வணக்கம். நிறைய பேர் வந்து ருத்ராட்சம் போட்டுக்கணும்னு எனக்கு ஆசை, ருத்ராட்சம் போடும்போது அசைவ உணவுகள் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்குறீங்க. ருத்ராட்சம் அப்படிங்கிறது சிவ சின்னம். அதனால் அந்த சிவ சின்னத்தை நாம் அணியும் பொழுது இறை வழிபாட்டிற்கு எதிரானது அசைவம் உண்பது. அதனால் ருத்ராட்சம் அணிந்து கொள்பவர்கள் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. சில பேர் கேட்குறீங்க, அன்றைக்கி அசைவம் சாப்பிட்ற அன்னைக்கு மட்டும் நாங்கள் ருத்ராட்சத்தை கைக்கு வச்சுட்டு மறுநாள் போட்டுக்கலாமா குளிச்சுட்டு அப்படின்ட்டு. இது ஒரு ஒரு தடவையும் நம்ம சாப்பிடும்போது அது நடைமுறையில் கடைப்பிடிக்க முடியாது. இதில் குறிப்பாக என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்றைக்கு ருத்ராட்சத்தை போட ஆரம்பிக்கிறோமோ, ருத்ராட்சத்தை போட்டுன்னு இருக்கோமோ, அன்னையிலேருந்து நமக்கு அந்த அசைவம் சாப்பிட வேண்டும் என்ன எண்ணம் நம்மை விட்டு நீங்க வேண்டும். அதனால தான் ருத்ராட்சம் போடுறோம். அதை போட்டுட்டு நம்ம வந்து அதை சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கும் போது இதை போடுறதுல பிரயோஜனம் இல்லை, நமக்கு அந்த பக்குவம் இன்னும் வரலன்னு அர்த்தம். அதனால் அசைவம் சாப்பிடுவதை விட்டு விட்டேன் என்று நினைப்பவர்கள் போட்டுக்கொள்ளலாம். அல்லது போட்டுக்கிட்டு நான் சாப்பிட்லாமான்னு கேட்டால் நிச்சயமாக சாப்பிடக்கூடாது.